ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalஇல் இன்றைக்கி கடலை மாவு வச்சு நம்ம சூப்பராக மைசூர் பாக் தாங்க செய்ய போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் நல்லா வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி சூப்பரான மைசூர் பாக் தாங்க செய்ய போகிறோம். நமக்கு வந்து மெஷர்மெண்ட் இருந்தாலும் சரி, இல்லை கப்போ இல்லை கிண்ணமோ எதில் நீங்கள் அளவுகள் எடுக்கிறீங்களோ அதே அளவுகள்லேயே நம்ம ஜீனி நெய் எல்லாமே அதே அளவுகள்லேயே எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த 250 ml எடுத்திருக்கேங்க. இதை வந்து வறுத்தரலாங்க. இதை வந்து ரொம்ப செவக்க வறுக்காமல் வாசனை வர அளவு மட்டும் இதை வறுத்துட்டா போதுங்க. இது வந்து வாசனை வர அளவு மட்டும் வறுத்தா போதுங்க. இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வைக்க வேணாம், ரொம்ப லோவாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்தரலாங்க. நல்லா சுருக்குன்னு இது ஏறட்டும். இப்போ வறுத்த மாவை ஜல்லடையில் கொட்டி இதை நல்லா சலிச்சுக்கலாங்க. இதை நல்லா சலிச்சிடலாங்க. இதை இந்த கட்டிகள் எல்லாம் இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவும் கீழே இறங்கிருங்க மாவு. இதை நமக்கு எதுவும் கப்பி எதுவுமே இல்லைங்க, சுத்தமாக தாங்க இருக்குது. பாருங்கள், நல்லா சுத்தமாக சலிச்சாச்சுங்க இது. இப்போ ஒரு கப்பு நம்ம வந்து கடலை மாவு காட்டணும். இப்போ பாருங்கள், அதிலே தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் 1.5 கப்பு வந்து ஜீனி எடுத்துக்கலாங்க. முதல்ல ஒரு கப் போட்டாச்சு. இப்போ ஜீனி வந்து முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து பாகு மாதிரி காய்ச்சிக்கலாங்க. ஒரு கம்பி பதம் அளவு பாகு காய்ச்சிடலாம். இது ஒரு கம்பி பதம் அளவு இது வந்து பாகு காய்ச்சிடலாங்க. இது ஜீனி கொதி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப இந்த ஓரங்களில் மட்டும் இந்த ஆடைகளை மட்டும் இப்படி எடுத்து விட்ருங்க. ஜீனியில் உள்ள அழுக்கெல்லாம் இந்த பாருங்கள் இப்படி வந்துடும். பாருங்கள், இந்த அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது நம்ம சர்க்கரை பாகு. பாருங்கள், நம்ம சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒரு கம்பி பதம் வரணுங்க, இது வரல இன்னும். நம்ம சலிச்ச மாவை இந்த ஏனத்தில் கொட்டிடலாங்க. நான் வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். இதில் பாதியும் நெய்யில் பாதியும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாவோட சேர்த்துடலாங்க அப்படியே. இது மாதிரி ஒரு கேக் டின்னு தாங்க நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சதுரமாக இருந்துச்சுன்னா சதுரமாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட சதுரமாக இல்லை, அதனால நான் இந்த டின்னு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம மைசூர் பாக் செஞ்சு இதில் தான் நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். அதனால் நம்ம இதில் தடவி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நெய் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதை எடுத்து வச்சிடலாங்க. இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கரைச்சிக்கலாங்க. ஒரு விஸ்கு இருந்தால் அதில் நல்லா இப்படி கரைச்சிக்குங்க. பாருங்கள், நம்ம சுத்தமாக நல்லா ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க. இதுதான் பதம். இப்போ நம்ம அந்த கடலை மாவு வந்து கரைச்சதை வந்து இதில் ஊற்றிடலாங்க. இதே கட்டிகள் இல்லாமல் இப்படி கிண்டிக்கிட்டே வாங்க.
இதை வந்து நான் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இதை ரொம்ப ஹையாக வைக்க வேணாம். இதை சிம்மில் தாங்க வச்சு நான் மெதுவாக கிண்டிக்கிட்டே வரேன். பாருங்கள், நமக்கு பாதி அளவு கொஞ்சம் குக் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருந்தால் போதுங்க. பாருங்கள், நம்ம நெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கக்கிக்கிட்டே வருது பாருங்கள். இது நல்லா கக்கிட்டு வெளியில் வரணுங்க. இது நம்ம இந்த அளவு வந்து திக்காக இருந்தால் போதுங்க. நம்ம மைசூர் பாக் வந்து இந்த நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் நம்ம நெய்யெல்லாம் கக்கிட்டு மேலே வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அந்த டின்னில் ஊற்றிடலாங்க. இதை பாருங்கள், இந்த ட்ரேயில் ஊற்றிடலாங்க அப்படியே. பாருங்கள், இதை நல்லா ஒரு லெவல் பண்ணிவிட்டு, சூடாக இருக்குது, இது ஒரு லெவல் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம மைசூர் பாக் வந்து சூடு நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் பக்கத்தில் ஆயிடுச்சு. இப்போ இதை பீஸ் போட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக பீஸ் போட வருது. பாருங்கள், நம்ம சூப்பரான சாஃப்டான மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான மைசூர் பாக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பண்டிகை காலம் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.